கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தை, தேவன் பராக்கிரமசாலியாய் உங்க கூட வருகிறார். எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமான்னு கேட்டா, கீழே வர்ற மேட்டர்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா அடி அடிபொலியா இருக்கு. உங்களுக்கு பிரதிபலன் கொடுக்க, உங்களுக்கு பலன் கொடுக்க அவர் கூட வர்றார். ஏசாயா நாற்பது பத்தை பாருங்க. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார், தமது புயத்தினாலே உங்களை அரசாளுவார். அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. பிரதிபலன் அவருக்கு முன்னால போயிருதான். பலன் மட்டும் இல்ல, பிரதிபலனும் வருது. ஏன்னா கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளை. அது நீதிமொழிகள் அழகா சொல்லி இருப்பார் பாருங்க. என்னை சிநேகிக்கிறவன் நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். எப்படி கர்த்தரை சிநேகிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார், பிரதிபலனும் கொடுக்கிறார். இதை சொல்லுவாங்க, இது நூறு அதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் பேங்க்ல போட்டி போட்டிங்கன்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சேலரி வாங்குவாங்க, இன்சென்டிவ். இந்த தீபாவளி டைம் பாருங்க, அவங்களுக்கு போனஸ் கொடுப்பாங்க. இதே போல பிரதிபலன் கொடுக்கிற கர்த்தர், பிரதிபலன் உங்க அப்பா அம்மா செய்த நீதி, நீங்க கர்த்தருக்குள்ள இருப்பது இது உங்க பிள்ளைகளுக்கு பிரதிபலனாய் வரும். எவ்வளவு அழகா சொல்ற பிரதிபலன் என்ன பாருங்க. ஏசாயா நீதிமொழிகள் எட்டு பதினேழுல இருந்து இருபது வரை பாருங்க. அதிகாலையில் கர்த்தரை தேடு, அதாவது குடும்ப ஜெபம் பண்ற எல்லாருக்கும். அப்ப குடும்ப ஜெபம் பண்ணாதவங்களை இல்லையானா, இந்த சத்தத்தை கேட்கிறவங்க, இந்த வசத்தன் வசனத்தை கேட்கிறவங்க காலையில் எழும்பி நீங்க ஜெபிக்காம கேட்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது ஐஸ்வர்யம், கனம், நிலையான பொருள், நீதி உங்கள்கிட்ட வருமா? உங்கள்கிட்ட இருக்கும், என்னிடத்துல உண்டு. ஐஸ்வர்யத்தை தருவார், எல்லா சம்பத்தையும் தருவார். பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் பலன் என் பலன் நல்லது. பொன்னு தங்கம் இதெல்லாத்தை விட கர்த்தர் கொடுக்கிற இந்த பலன் நல்லது. சுத்த வெளியை பார்க்கிலும் ஆண்டவர் கொடுக்கிற வருமானம் நல்லது. வருமானம் தானே இல்லை, நீங்க என் தொழில் நஷ்டப்பட்டு போச்சுன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு கையில காசு தங்கலன்னு சொன்னீங்க, இன்றையில தங்குங்க. உங்களை சீமானாய் மாற்றுகிற கர்த்தர் சொல்றார்ல, ஆண்ட என் வருமானம் நல்லது, அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன். உங்க கோடன் எல்லாம் சும்மா இருக்கிறப்ப உங்க வீடு எம்டியா இருக்கும். இன்னையிலிருந்து நீங்க காலையில கர்த்தரை தேடுறதால் பராக்கிரமசாலியாய் வந்து உங்க வீட்டை களஞ்சியத்தை எல்லாம் அப்படி கோடன் எல்லாம் நிரப்புற மாதிரி வீட்டை எல்லா பொருட்களாலும் நிரப்பி இருப்பார். நெகேமியா ஒன்பது இருபத்தஞ்சுல சகல உடம்பிலே கூட வீட்டை தந்திருப்பார். நீங்க சீமானா இருப்பீங்க. எங்க நல்ல தகப்பனே, பராக்கிரமசாலியாய் வந்து ஆண்டவரே அவங்களுக்கு வருமானத்தை சிறக்க பண்ணி தேவ ஆசீர்வாதத்தை நல்கிற கர்த்தர் ஆண்டவரே, அவ நீங்க கொடுக்கிற வருமானம் நிலையான சந்தோஷமும் சமாதானத்தையும் கொண்டு வரும். அந்த வருமானத்தை பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.